அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய பென்னிக்குயிக் பாலசிங்கம். வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது இருபத்தைந்தாம் தேதி, மத்திய நீர்வளத்துறை அமைச்சகம் முல்லைப்பெரியாறு அணையை பாதுகாப்பதற்காக அமைத்திருக்கக்கூடிய ஏழு பேர் கொண்ட கமிட்டியில் கேரளாவைச் சேர்ந்த இரண்டு பேர் அதில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அவர்களை அந்த கமிட்டியை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி குமுளி எல்லையிலே நாங்கள் போராட இருக்கிறோம். இதை பார்க்கின்றவர்கள் என்ன செய்யுங்க? ஒன்று, அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தருங்க. இல்லை உங்களுடைய நண்பர்களை என்ன செய்யுங்க, அந்த போராட்டத்துக்கு அனுப்பி வைங்க. ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இந்த Theni, dindugal, madurai, sivagangai, Ramanathapuram மாவட்ட விவசாயிகள் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நாம் நின்றுட்டு இருக்கோம். அணையை தக்க வைப்பதா அல்லது அணையை உடைப்பதா என்கிற கேள்வியிலே கேரளா வந்து நிற்கிறது. தமிழ்நாட்டுக்குள்ள சர்வ சுதந்திரமா நடமாடிட்டு இருக்காங்க இந்த மலையாளிகள் எல்லாம், தெரியுதா? சொத்து வச்சிருக்கிறாங்க, புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமிக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள, மறந்துடாதங்க. புறம்போக்கு நிலங்களை வேலி போட்டு ஏன் இடம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ஆளுகள்லாம். ஆனால் அந்த அணையை உடைத்தே தீர்வோம் என்று கங்கணம் கட்டி கொண்டு கிறித்தவ வலதுசாரிகள் என்ஜிஓக்கள் வெளிநாட்டிலிருந்து பணத்தை வாங்கி என்ன செய்யறான், இறக்கிறான். அப்படியே எப்படியாவது அணையை உடைச்சிடணும். உடைக்க முடியுமாடா அணைய? சொல்லு பார்ப்போம். உடைக்க முடியுமா அணையை? உடைக்க விட்டுருவோமா? ஆனாலும் கூட நெருக்கடி முற்றுகிறது. அந்த நெருக்கடி வளையத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காக வரக்கூடிய இருபத்தைந்தாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு இதை பார்க்கின்ற என்னுடைய சொந்தங்கள், நீங்க விவசாயியா இருங்க, விவசாயியா இல்லாட்ட கூட பிரச்சனை இல்லை, இந்த மண்ணினுடைய குடிமகன் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த போராட்டத்திற்கு வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்போடு அழைக்கிறேன்.